உணவுத்துறை சார்ந்த தொழில் முனைவர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kitchen knowledge. இன்றைக்கி எதை பற்றின டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thanjavur மாவட்டம் ஊரணிபுரத்தில் லொக்கேட்டாக இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்தோடைய tour தான் இன்றைக்கி நம்ம ஃபுல் வீடியோவை பார்க்க போகிறோம். இது வெறும் மண்டபம் கிடையாது. இந்த மண்டபத்துக்கு பின்னாடி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய மறைஞ்சிருக்கு. ஸோ அது என்னென்னங்கிறது ஒன்று ஒன்றா நம்ம பின்னாடி வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்ரீ லக்ஷ்மி மஹால் பார்த்தீங்கன்னாக்கா pattukkottai டு கந்தர்வக்கோட்டை போகிற வழியில் ஊரணிபுரங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் இதை பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தோடைய ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கும் மண்டபத்துடைய காம்பவுண்டுக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 to 40 அடி டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் ரெண்டு டபுள் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டபுள் என்ட்ரன்ஸை பார்க்குறப்பவே நல்ல பிரம்மாண்டமான ஒரு வியூ கொடுக்குது. எனக்கு இந்த மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா மண்டபத்தோடைய இன்டீரியல், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தோடைய எலிவேஷன் தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தோடைய பார்க்கிங் லாட்டு தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் பண்ணுறதுக்கு பிரச்சனையே இல்லை. எவ்வளோ பைக்கு கார் வந்தாலும் தாராளமாக இங்கே பார்க்கிங் பண்ணலாம். இதோடு இல்லாமல் ஃப்ரண்ட் சைட்லேயுமே உங்களுக்கு பார்க்கிங் இடம் நிறையவே இருக்குது. உங்களுக்கு இந்த ஃப்ரண்டில் உள்ள ரெண்டு கேட்டு இல்லாமல் ரைட் சைட்லேயும் ஒரு பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. இது வழியாக பார்த்தீங்கன்னா பெரிய பஸ்ஸு, வேனு எல்லாமே உள்ளே வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு மண்டபம் ரன்னிங்கில் இருக்கும்போது கூட கரண்ட்டு கட்டானா கூட ப்ராப்ளம் கிடையாது. ஜென்ரேட்டர் வசதி இருக்குது. உங்களுக்கு கோயில் வந்து மண்டபத்துக்குள்ளேயே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்காக வெளியில் போக வேண்டிய வேலையும் கிடையாது. உங்களுக்கு பார்க்கிங் பண்ணுற இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்கிங் டைல்ஸ் போட்டு பர்ஃபெக்டாக எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து ஃப்ரண்ட்டு இப்போ போர்ட்டிகோ எலிவேஷன் பார்த்திங்கன்னா சும்மா செம்மையாக சூப்பராக இருக்குது. அதில் பில்லர் பார்த்திங்கன்னா நல்லா 4 பில்லர்னு பார்த்திங்கன்னா 2க்கு 2 சைஸ் பில்லர் கொடுத்து நல்லா ஹை சீலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமான ஒரு வியூவாக இருக்குது. சின்ன ஒரு டவுனில் பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமான மண்டபம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ நான் கண்டிப்பாக சொல்லுவேன், இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பெரிய கட்சி மீட்டிங்கோ இல்லை பெரிய கிராண்டான கல்யாணமோ பெரிய marriage function நடத்துறதுக்கு இந்த இடங்கிறது ரொம்ப ரொம்ப சூட்டபுளான இடம்னு நான் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான இடம் இதுதாங்க. இந்த மண்டபத்துடைய மிக பிரம்மாண்டமான உள் அரங்கம். எவ்வளோ விசாலமாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு பர்சனலாக இந்த இன்டீரியல் வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்கு எனக்கு. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஸோ இந்த மண்டபத்துக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆக்சுவலாக இது வந்து மண்டபமே கிடையாது.
இந்த ஊருக்குன்னு முத முதல்ல கட்டப்பட்ட மிகப்பெரிய தேட்டருங்க அது. இந்த தேட்டரை தான் இவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இதை மண்டபமாக மாற்றிருக்காங்க. ஸோ நாங்கள் முத முதல்ல இங்கே வர்றப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ இந்த மண்டபமாக இருக்கிறதுக்கு முன்னாடி என்னவாக இருந்துச்சு, ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தேன். ஸோ அப்போதைக்கு அவங்க ஒரு சில விஷயங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. நான் கல்யாணம் ஆகி வரும்போது நான் முத முதல்ல படம் பார்த்த தேட்ரு இந்த தேட்ரு தான். இந்த சுற்று வட்டாரத்திலேயே முத முதல்ல கட்டின மிகப்பெரிய தேட்டருனாக்கா அது இதுதான். எம்ஜிஆர் படமாகட்டும், சிவாஜி படமாகட்டும், இல்லை ரஜினி கமல் படமாகட்டும், எந்த படம் போட்டாலும் பிச்சுக்கிட்டு ஓடுங்க இந்த தேட்டரில். ஸோ அப்படி இருக்கிற ரொம்ப பிரபலமான தேட்டர் தான் இந்த தேட்ரு. நாளடைவில் ரொம்ப பெரிய பெரிய தேட்டருங்க வந்ததுனால இந்த தேட்ரு மேலே உள்ள மோகம் குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால இந்த தேட்டரை வந்து இவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இப்போ மண்டபமாக மாற்றிட்டாங்க அப்படின்ற ஷேர் பண்ணிட்டார். இதில் ஒன்று கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த தேட்ரு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ஆரவாரங்கள், எவ்வளவோ கைத்தட்டுகள், எத்தனையோ குடும்ப குடும்பங்கள்லாம் இந்த இதில் வந்து உட்காந்து தேட்டராக பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ இதோட இப்போ அடுத்த ரெண்டாவது பரிமாணமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாண மண்டபமாக மாறிடுச்சு. ஸோ இதுதாங்க இதில் உள்ள மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியே. இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தாராளமாக 500 பேருக்கு மேலே உட்காந்து இதில் வந்து ஃபங்க்ஷன் பண்ணலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து இட வசதி இருக்குது. இல்லை பொண்ணு மாப்பிள்ளைக்கும் தனித்தனி ரூம்ஸ் இருக்குது, ஏசி வசதியோட. இது இல்லாமல் உங்களுக்கு மேற்கொண்டு ரூம்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னா கூட இல்லை எக்ஸ்ட்ரா ரூம்ஸ் வசதி கூட அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு கட்சி மீட்டிங் நடத்துகிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ் சம்மந்தமான ஒரு மீட்டிங் நடத்துகிறீங்க அப்படின்னாக்கா இதுக்கு தேவையான மைக் செட்டு, ஸ்பீக்கர்ஸ் வசதி எல்லாமே கூட அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதில் உள்ள மணமேடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்த மணமேடையால் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கிழக்கு முகமாக பார்த்துருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதில் பண்ணுற கல்யாண திருமணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப செல்வ செழிப்போடு எல்லோரும் நல்லா இருப்பாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து கிழக்கு முகம் பார்த்து மணமேடைங்கிறது இதில் அமைச்சிருக்காங்க. சரி, ஓகே, வாங்க அப்படியே நம்ம அடுத்தது டைனிங் ஏரியா போகலாம். இப்போ டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 250 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கான நவீன வசதிகளோடு கூடிய டைனிங் ஏரியா அங்கே வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. டைனிங் டேபிள்ஸு, சிங்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் உங்களுக்கு டைனிங் ஏரியா ரொம்ப உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இல்லை பஃபே செட் பண்ணணுன்னா கூட தாராளமாக செட் பண்ணிக்கலாம். இல்லை பீடா ஸ்டாலு, ஐஸ்கிரீம்ஸு, ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் அதில் கொடுக்கணும் அப்படின்னா கூட அதில் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கொடுக்கறதுக்கு தாராளமான இட வசதி இருக்குது. கிட்டத்தட்ட 1000 to 1500 பேர் சமைக்கிற அளவுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாகவே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா kitchen. இது kitchen பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப இட வசதி அதிகமாக கொடுத்து ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுற மாதிரியான இட வசதியோடு அவங்க அமைச்சிருக்காங்க. இல்லை 1000 பேருக்கு மேலே சமைக்கிறதுக்கு தேவையான அடுப்பு, மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு தோசை சுடணும், இல்லை சப்பாத்தி இது மாதிரி விஷயங்கள் சொல்லணும் கூட தனியாக உங்களுக்கு தோசைக்கல் மற்ற விஷயங்கள்லாம் தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிலிண்டர் எல்லாமே நீங்கள் தனித்தனியாக ஒரு அடுப்புக்கு வச்சு எரிக்கணும்னு தேவையே கிடையாது. உங்களுக்கு சிலிண்டர் பேங்குன்னு தனியாக கொடுத்து ஸோ அங்கேருந்து உங்களுக்கு சிலிண்டர் எல்லாமே ஒவ்வொரு அடுப்புக்கும் இண்டிவிஜுவலாக வர்ற மாதிரி செட் பண்ணி லைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு பயப்படாமல் சேஃப்டியாகவே நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த கிச்சனுக்குள்ளே வேணால் வெஜிடேரியன் வேணால் சமைச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு நான் வெஜிடேரியன் சமைக்கணும் அப்படின்னாக்கா கிச்சனுக்கு வெளிப்பக்கம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் தாராளமாக நான்வெஜ்ஜுங்கிறது நீங்கள் சமைச்சிக்கலாம். ஸோ இதாங்க இந்த மொத்த மண்டபத்துடைய ஃபுல் ரிவ்யூ.
நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். pattukkottai இல்லை ஊரணிபுரத்தில் இருக்கீங்க அப்படின்னா கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.